வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். திருமணம் சார்ந்த கேள்விகள் தான் மறுபடியும் மறுபடியும் எல்லாருக்குமே வருது. வரன் வந்து எந்த இடத்துலேருந்து அமையணும், வரன் வந்து யார் பார்க்கணும், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரன் அப்படிங்கிறது அவங்களே அங்கே கொஸ்டின்ஸை அவங்க கேட்டுடுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் அமைவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இப்போ வந்து இந்த லக்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ALP லக்னம், Dhanusu லக்னம், லக்னாதிபதி நக் லக்னத்திலே உட்காந்துருக்குது. நல்லா இருக்குதானா? நல்லா இருக்குது. நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடியது கேது நாலாம் பாவகத்தில் உட்காந்துருக்குறாங்க. அவர் நாலாம் பாவகத்தில் இருக்கிறது சிறப்பான்னு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த இதில் நாலாம் பாவகத்தில் இருக்கிறது அவ்வளோ சிறப்புங்கிறது கிடையாது. ஏன்னா நாலாம் பாவகம்ங்கிறது சுகஸ்தானம், ஜாதகருக்கு பிடித்த செயல்கள் அப்படிங்கிறது செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். இப்போ திருமணம் சார்ந்த முடிவுகள் யார் எடுப்பாங்கன்னா இங்கே தாயார், ஜாதகர் யார் கண்ட்ரோலில் இருக்காங்கன்னா தாயார் கண்ட்ரோலில். தாயார் சொல்கிறது தான். என்னுடைய பொறுப்பை, என்னுடைய வேலைகளை நான் எங்கே போய் வைக்கிறேன்னா அம்மா ஸ்தானத்தில் வைக்கிறேன். அப்போ அம்மா எல்லாமே அதை பார்த்துக்கட்டும் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். இப்போ ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு களத்திரஸ்தானம். இந்த திருமணம் சார்ந்த பதிவு பார்க்கும்போது லக்னத்துக்கு ஏழாம் இடம் பார்க்கிறோம். ஏழாம் அதிபதி யாருன்னா புத பகவான். அவர் எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னா பத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. பத்துங்கிறது தொழில் ஸ்தானம். அப்போ ஜாதகர் வந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் ஜாதகர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதானா? கண்டிப்பாக இருக்குது. இந்த ஜாதகத்தோட நிலை இப்போ இந்த ஜாதகருக்கு பெண் இல்லைன்னா ஆண் எங்கேருந்து தேடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். வெளிநாடு சார்ந்த உறவாக இருக்குமானா கண்டிப்பாக வெளிநாடு சார்ந்த திருமண அமைப்பாகவே இருக்கும். எப்படி சொல்றீங்க அப்படின்னா இந்த ஜாதகருக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்துல ராகு சம்பந்தப்படுறாரு. எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சந்திர பகவான், அவரும் பத்துல தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு இருக்குமானா இருக்கும். அதே மாதிரி வரன் அமைவாங்களான்னா கண்டிப்பாக இங்க அமைவாங்க. சரி, இந்த ஜாதகருக்கு வேற என்ன பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்ததுன்னா குரு பகவான் இந்த ஜாதகருக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு தாயார் பார்க்கக்கூடிய வரன் அப்படிங்கிறது தான் இங்கே அமையும். முதலே சொன்ன மாதிரி தாயார்ட்ட பொறுப்பு அப்படிங்கிறது கொடுத்துட்றாங்க. அம்மா பொண்ணுன்னு சொல்லலாம், அம்மா பையன்னு சொல்லலாம். இதே மாதிரி தான் வரன் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இவங்களுக்கு இந்த ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிரச்சனைக்குரிய வரன் வெளிநாட்டு வரன். அப்போ பிரச்சனைக்குரிய வேலை, ஒரு அடுத்தவங்களே ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு வேலைன்னு சொல்லுவோம். அந்த வேலை பார்க்கக்கூடிய ஒரு வரனாக இருந்ததுன்னா திருமண வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கும் இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை பார்க்குறது, வெளிநாடு சார்ந்த இடங்கள்ல இருப்பது அப்படிங்கிறது சிறப்பு. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இப்படி ஒரு எளிமையான ஒரு திருமணம் சார்ந்த கேள்விகளுக்கு லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரு, நட்சத்திர புள்ளி எங்கே இருக்குது, கேட்கக்கூடிய கேள்வி ஏழாம் பாவகம், அந்த ஜாதகர் எங்கே இருக்கிறாரு, அவர் கூட யார் இருக்கிறாரு, இல்லை அவருடைய இடத்தை யாராட்டி பார்க்குறாங்களா? இங்கே யாருமே பார்வை அப்படிங்கிறது இல்லை. இங்கே தாயார் ஸ்தானம் மட்டும்தான், லக்னாதிபதியும் தாயார் ஸ்தானம் அப்படிங்கிறது பார்க்கறதுனால இந்த பொண்ணும் அவங்க அம்மாவும் தான் நினைத்த மாதிரி வரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் மட்டும்தான் தேடுவாங்க. அது சிறப்பாக இருக்குமானா சிறப்பாக இருக்கும். இப்போ திருமணத்திற்கு எப்போ வாய்ப்புன்னு கேட்டிங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் நாலாவது பாதம்ங்கிறது அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே இருக்குது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரிக்குள்ளே ஒரு வாய்ப்பு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நாலாம் பாவகத்தில் தான் கேது இருக்குது, பிரச்சனை இல்லை. இங்கே மூல நட்சத்திரம் நாலு முடிஞ்சு அடுத்தது சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் முதல் பாதம் அப்படிங்கிறது இங்கே வரும். சுக்கிரன் எட்டாம் இடத்தை இருக்கலாமானா இருக்கக்கூடாது. அப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறது வெளிநாடு சம்பந்தப்பட்டது. ஜாதகருக்கே அந்த திருமணம் சார்ந்ததுல ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த தன்மை அப்படிங்கிறது சரியா இருக்காது. அடுத்த குடும்பத்தையோ தன்னோட குடும்பத்திலேயோ அந்த பொறுப்பை ஏற்றுக்க முடியாத ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு இருக்கும். அப்போ இந்த மூல நட்சத்திரம் நாலாம் பாதத்திலேயே திருமணம் பண்ணுவது சிறப்பான சிறப்பு. இந்த திடீர் திருமணத்தை இந்த ஜாதகருக்கு ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சொல்லலாம். எப்போ ஏற்படுத்தும்னு கேட்டிங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு வரன், பிரச்சனைக்குரிய கணவன்னு சொல்லலாம். ஒரு திடீர் திருமண யோகம் இருக்குதானா இருக்குது. இது வந்து அவங்க ஜாதகத்தில் நம்ம சொன்ன பலன். சரி, இதுக்கு ஏதாட்டி பரிகாரம் இருக்குதா? ஏன்னா ஜாதகர் வந்து லக்ன நட்சத்திர புள்ளி கேது நாலாம் இடத்துல இருக்குது, அதுக்கு எதுக்காட்டி பரிகாரம் இருக்குதான்னு அவங்க தாயார் கேட்ட கேள்வி. இப்போ இவங்களுக்கு என்ன சொன்னோன்னா ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது பண்ணுங்க, அது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு சொன்ன பலன். ஆஞ்சநேயர் மாத்திரம் பிடித்தால் போதுமா, ராமரையும் சேர்த்து வணங்க வேண்டும். ஏன்னா புதன் வந்து ஏழாம் அதிபதியாகி பத்தாவது வீட்டில் இருக்கிறதுனால இந்த ஸ்ரீராமர் ராமர் வழிபாடுங்கிறது இந்த ஜாதகருக்கு உகந்த வழிபாடு. ராமர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ராமருக்கு வந்து துளசி மாலையும் ஹனுமானுக்கு வந்து வெண்ணையும் வாங்கி கொடுப்பது மிக சிறந்த பரிகாரம். இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள திருமணத்திற்குண்டான யோகம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு திடீர் திருமணமாகவே அமையும் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட சொன்னது. நன்றி. இதுபோல் எளிமையாக அக்ஷய லக்ன பத்ததியில ஜாதகம் பார்க்கலாம் வாங்க.